பொதுமக்கள் மேலே இந்த பளுவை வச்சோம்னா சினிமாவுக்கு வர்ற கூட்டம் குறைஞ்சி போயிடும் எங்களுக்கு. கண்டிப்பாக உங்களுடைய கேள்வியை தயாரிப்பாளர் சங்கத்துக்குள்ள சொல்லி அவங்ககிட்ட ஒரு பதிலும் வாங்கி உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஜிஎஸ்டிக்கு எதிர்த்து இல்லை, தெளிவாக இருக்கும். ஜிஎஸ்டிங்கிற இந்தியா பூரா வருது. எங்களுடைய மனக்குறையை உலகுக்கு காண்பிப்பதற்காக திங்கட்கிழமை முதல் அனைத்து காட்சிகளையும் ரத்து செய்வதாக இருக்கிறோம். இப்போ 50 ரூபா டிக்கெட்டுக்கு மேலே நாங்கள் ஜிஎஸ்டி வாங்கணுமா இல்லை 50 ரூபாய்க்கு டிக்கெட்டுக்கு கீழே வாங்கணுமான்னு புரியலை. எங்களுடைய தொழிலை காப்பாற்றுங்கள். இப்பொழுது நசிந்து கொண்டிருக்கிறது, பிறகு செத்து விடும் என்று ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கிறோம். ஏன் எங்கள் சங்கத்தை, எங்களுடைய தொழிலை நம்பி 10 லட்சம் குடும்பங்கள் இன்னைக்கு இருக்கின்றன. தமிழ் திரைப்பட வர்த்தக சபையின் தலைவரும் அதன் நிர்வாகிகளும் அதன் அங்கத்தினர்களும் உங்களுக்கு எல்லோருக்கும் விளக்கி கூறுவதெல்லாம் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி என்று நாளை முதல் வர இருக்கிறது. அது எல்லோருக்கும் தெரியும். அது எப்படியெல்லாம் பாதிக்கப் போகுது என்று எல்லாருக்கும் தெரியும். அது அனுகூலமாக வருதா, சாதகமாக வருதா, பாதகமாக வருதா வந்த பிறகுதான் தெரியும். அப்படித்தான் எங்களுக்கும் எங்களுடைய ரேட் ஆஃப் அட்மிஷன், அதாவது 50 ரூபாய்க்கு மேலேயா இல்லை 50 ரூபா உள்படவாதுன்னு எங்களுக்கும் தெரியலை. இது சர்க்காரில் நாங்கள் கேட்டிருக்கோம், அதுக்கு இன்னும் எங்களுக்கு பதிலும் வரல. அதனால் இப்போ 50 ரூபா டிக்கெட்டுக்கு மேலே நாங்கள் ஜிஎஸ்டி வாங்கணுமா இல்லை 50 ரூபாய்க்கு டிக்கெட்டுக்கு கீழே வாங்கணுமான்னு புரியலை. இது எப்படின்னு தெரியல. அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி இன்றைக்கி ஒரு 30% கார்பரேஷன் டேக்ஸ், அதாவது கார்பரேஷன் முனிசிபாலிட்டி பஞ்சாயத்து டேக்ஸ் ஒன்றை இன்றைக்கி புதுசாக ஒரு ஆர்டினன்ஸாக தமிழக சர்க்கார் கொண்டு வந்திருக்காங்க. ஆக 30%, ஒரு 18% இல்லைன்னா ஒரு 28% ஜிஎஸ்டி ஆக 48 இல்லை 58% வரி வருது எங்களுக்கு, டபுள் டாக்ஸேஷன். இந்த 58% வரியை எங்களால் தாங்க முடியாது. இதை நாங்கள் பொதுமக்களுக்கு மாற்றி கொடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கு சர்க்கார் அனுமதிக்கலை. அனுமதிச்சாங்கன்னா கூட பொதுமக்கள் மேலே இந்த பளுவை வச்சோம்னா சினிமாவுக்கு வர்ற கூட்டம் குறைஞ்சி போயிடும் எங்களுக்கு. ஆனால் நாங்கள் இதை ஏற்றுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 64% போயிடுது. அதாவது ஜிஎஸ்டியில் என்ன சொல்லியிருக்கான்னா, லோக்கல் டேக்ஸ் எதாவது போட்டால் அந்த டேக்ஸ் மேலே ஜிஎஸ்டி உண்டுன்னு போட்டிருக்கான். அதாவது 30% லோக்கல் டேக்ஸ் போட்டாங்கன்னா அது மேலே ஜிஎஸ்டி உண்டுன்னு போட்டிருக்கான். அது மேலே இந்த 18% ஆட் ஆகுது. ஆக மொத்தம் கிட்டத்தட்ட 58 மட்டும் 48க்கு 52 53%, 58 வர இடங்களில் 63 64% வந்துடுது. இது எங்களால் தாக்கு பிடிக்க முடியாது, எங்களால் முடியாது. ஒரு 100 ரூபா விலை உள்ள டிக்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 63லேருந்து 64 ரூபா நாங்கள் வரியாக கட்டிட்டு மிச்சம் 34 ரூபா தான் வருது. 34 ரூபாயில் தியேட்ரு, டிஸ்ட்ரிபியூட்டரு, நடிகர் எல்லாருக்கும் இதை தான் பங்கு போடணும். அதோடு மட்டும் இல்லாமல் இப்போ எங்கேயுமே 100 நாள் படம் 200 நாள் படங்கள்லாம் கிடையாது. இப்போ எல்லாம் 25 நாள் படம் தான். பெரிய படம்னா 25 நாள், சின்ன படம்னா 4 நாள் 5 நாள், இவ்வளோ தான் ஓடுது. அதோட எங்களுக்கு வர்ற கூட்டம் வந்து 15 வயசுலேருந்து 25 வயசுக்குலாம் வர்றாங்க. அவங்க இந்த பணத்தினுடைய தாக்கத்தை அவங்களால தாங்க முடியாது. அவங்களுக்கு மாற்றி இதை நீ பூரா இந்த வரியை பூரா நீ கட்டுன்னு அரசாங்கம் எங்களுக்கு அனுமதிக்கணும். அப்படி அனுமதித்து நாங்கள் கட்ட சொன்னால் கூட அது அவங்க எவ்வளோ தூரம் எங்களை புறக்கணிப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா நெட்டில் எல்லா படமும் வருது. இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இது அரசாங்கத்துக்கு நாங்கள் வைக்க கோரிக்கை நிறைய தடவை வச்சுட்டோம், வச்சுக்கிட்டே இருக்கோம். 4-5 நாளாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவங்கள நிறைய கோரிக்கைகள் வச்சுருக்கோம். அப்படி இருந்து இன்றைக்கி அதிசயமாக இந்த ஒரு புது சட்டம் வந்திருக்குது. அதனால் கண்டிப்பாக அரசாங்கத்தை கேட்டு அவர்களுடன் எப்படியாவது கேட்டு எங்களுடைய எங்களுடைய தொழிலை காப்பாற்றுங்கள். இப்பொழுது நசிந்து கொண்டிருக்கிறது, பிறகு செத்து விடும் என்று ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டிருக்கிறோம். ஏன் எங்கள் சங்கத்தை, எங்களுடைய தொழிலை நம்பி 10 லட்சம் குடும்பங்கள் இன்னைக்கு இருக்கின்றன. அந்த 10 லட்சம் குடும்பத்தையும் காப்பாற்றுறது அரசனுடைய கடமை. அதனால் அரசை வேண்டுகோள் விடுக்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் எங்களுடைய மனக்குறையை உலகுக்கு காண்பிப்பதற்காக திங்கட்கிழமை முதல் அனைத்து காட்சிகளையும் ரத்து செய்வதாக இருக்கிறோம்.
காலவரையற்ற
தமிழகம் முழுவதும் காலவரையற்ற, தமிழகம் முழுவதும் காலவரையற்ற.
காலவரை.
தமிழகம் முழுவதும் இதை ஒவ்வொரு சங்கத்திலையும் இப்போ இதே சங்கம் கோயம்புத்தூரில் கூடியிருக்காங்க, அவங்க அந்த முடிவு அங்கே அறிவிக்க போகிறாங்க. அதே மாதிரி மதுரையிலேருந்து அறிவிக்கிறாங்க, திருச்சியிலேருந்து அறிவிக்கிறாங்க, இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் இதை அறிவிக்கிறாங்க. இது தமிழ் திரைப்பட வருஷத்தை எல்லாருக்கும் பொதுவான ஒன்று. அதனால் இதிலேருந்து அறிவிக்கிறது எல்லாரையும் கட்டுப்படுத்தி எல்லாரையும் இப்போ ஃபோனில் கேட்டோம். கேட்டு தான் எல்லாரும் அங்கங்கே கூட்டம் போட்டுக்கு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு மனதாக ஏக மனதாக எடுக்கணும்னு. அதனால் திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது இப்போ அமைச்சர்கள்லாம் எம்ஜிஆருடைய விழாவுக்காக மதுரை போயிருக்காங்க. அதே மாதிரி எல்லோரும் நாளைக்கு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் உங்களை பார்த்து தயவு செஞ்சு எங்களை திங்கட்கிழமை அன்றைக்கி மூடும்படி செஞ்சு விடாதீங்க, எங்களை காப்பாற்றுங்க. ஏன் ஒரு ஷோவாவது நாங்கள் இந்த டேக்ஸ் எல்லாம் கட்டிட்டோம்னா அதுக்கு நாங்கள் கட்டுப்பட்டுறோம். கட்டுப்பட்டதுக்கப்புறம் அதில் விலக முடியுமான்னு தெரியலை. அதுக்காக இந்த 2 நாள் டைம் தான் வாங்கியிருக்கோம். அந்த டயத்தை விட்டு திங்கட்கிழமை அன்னையிலேருந்து மூடுவது என்று தீர்மானித்திருக்கிறோம். அதாவது அரசாங்கம் கண்டிப்பாக எங்களை காப்பாற்றி விடுவாங்க. அப்படி காப்பாற்ற தவற விட்டால் மூடுவது என்று தீர்மானிக்கிறோம். எங்களை நாங்களே காப்பாற்றிக் கொள்வதற்காக, உலகுக்கு நாங்கள் எதுக்காக மூடுகிறோம் என்று காண்பிப்பதற்காகவும். உலகத்திலேயே எந்த ஒரு தொழிலுக்கும் 60-62% வரி கிடையாது. இந்த ஒரு தொழிலுக்கு இப்பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் வந்திருக்கிறது. ஆதலால் நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் என்று கூறிக்கொள்கிறேன்.
சார், இது வந்து எத்தனை நாள் சார் இது?
ஆந்திரா கேரளாவில் கிடையாது, ஆந்திராவில் கிடையாது.
அனைத்து
இதில் இன்னொன்று நான் சொல்ல விரும்புகிறேன். கேரளாவில் இந்த வரி இந்த
Municipality tax,
municipality tax வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னு ஒரு ஜிஓவே இஷ்யூ பண்ணிட்டாங்க.
only GST.
ஆந்திராவில்
ஆந்திராவிலையும் அந்த மாதிரி இஷ்யூ பண்ணியிருக்காங்களாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே இஷ்யூ பண்ணிக்கிட்டு வராங்க. அதனால் அது கண்டிப்பாக என்றைக்கும் தமிழை வந்து யாருக்கும் மட்டமாக போனது கிடையாது. அவங்களோட பெட்டராக தான் அவங்க பண்ண போகிறாங்க எங்களுக்கு. அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்.
சார், இந்த வேலை நிறுத்தம் வந்து அந்த கார்பரேஷன் டாக்ஸுக்கு எதிர்த்து தான், ஜிஎஸ்டிக்கு இல்லையா? இந்த வேலை நிறுத்தம்.
ஜிஎஸ்டிக்கு எதிர்த்து இல்லை, தெளிவாக இருக்கும். ஜிஎஸ்டிங்கிற இந்தியா பூரா வருது. அதனால் அதுவும் ஜிஎஸ்டி வந்து விலைக்கு வியாபாரம் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க விலைக்கு மேலேயா அதுக்கு உள்ளேயாங்கிறதுக்கு விவரம் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக ஜிஎஸ்டியுடைய சட்டத்தின்படி இதற்கு மேலே தான் வந்திருக்குது. அதனால் எங்களுடைய விலைக்கு மேலே தான் ஜிஎஸ்டி. அது கண்டிப்பாக நம்ம தமிழ் அரசு எங்களுக்கு உறுதி கொடுத்து அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. அதுக்கு பிறகு அதை செய்வோம்.
அப்ப ஜிஎஸ்டி ஆதரிக்கிறீங்க, உங்க எதிர்ப்பு எதுவும் இல்லை ஜிஎஸ்டி.
ஜிஎஸ்டியை எதுக்கிறதுங்கிறது இல்லைங்க, அது இந்தியா பூரா வந்திருக்குங்க. அதனால் ஏதாவது வரி போடத்தான் செய்வாங்க. எந்த வரியும் வேண்டாம்னு சொல்கிறதுக்கு நாங்கள் யார்? அதனால் ஜிஎஸ்டி ஆதரிக்கிறோம். இது ஒரு சுமார் ஒரு 800 திரையரங்குகள் இருக்கிறார்.
அனைத்து காட்சி ரத்து எத்தனை நாள் சார் அது நடந்தா எத்தனை நாள் நடக்கும் தொடர்ச்சியா?
என்ன
அனைத்து காட்சியும் ரத்து திங்கக்கிழமை.
காலவரை
கண்டிப்பாக நான் ஒன்று சொல்கிறேன், ஆரம்பிக்கவே மாட்டோம். அதுக்குள்ளே சர்க்கார் எங்களுக்கு உதவிடுவாங்க.
சார், இப்போ நாளைக்கும் நாளான்னைக்கும்
ஏற்கனவே இருந்த ரேட்ல வந்து தியேட்டர்கள் இயங்குமா சார்?
ஏற்கனவே இருக்க ரேட்டில் எதுவும் கூட்டவும் மாட்டோம் குறைக்கவும் மாட்டோம், அதே ரேட்டில் ஓட்டுறோம்.
இல்லை, இந்த ஆன்லைன் புக்கிங் என்றிலிருந்து ஸ்டாப் பண்ணியிருக்கீங்க நிறைய தேட்டர்ஸ்ல.
சார், ஆன்லைன் புக்கிங் நிறுத்தி இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதான் இது காரணம் இல்லை, இந்த மீட்டிங் காரணம் இல்லை. அதாவது இந்த டேக்ஸ் என்னென்ன டேக்ஸ் வருது, இப்போ முனிசிபல் டேக்ஸ் வந்துருக்குது, இப்படி விதவிதமாக வந்துக்கினே இருக்க வரைக்கும் இன்றைக்கி ராத்திரி 12 மணி வரைக்கும் எங்களுக்கே தெரியாது நாளைக்கு என்னென்ன வரி வாங்கணும்னு. அந்த வரியெல்லாம் தெரியாத வரைக்கும் எப்படி அதை கம்ப்யூட்டரில் போய் ஃபீட் பண்ணி எப்படி வாங்க முடியும்? அதனால் இன்றைக்கி ராத்திரி 12 மணிக்கு அப்புறம் எல்லாம் ஆன் ஆகும்.
சரி சார், இப்போ வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் ரொம்ப பாதிக்குமே சார்.
அதுக்காக தான் சனிக்கிழமை வரை சனி ஞாயிறு கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு அடுத்த வாரம் முன்னுரிமை கொடுத்துட்றோம். அது வரைக்கும் கேசட்டு வராமல் நீங்கள்லாம் பார்த்துங்க.
சார், கோரிக்கை வெளியிட்டு முதல்வரை போய் ஏதாவது அமைப்பு
முதல்வருக்கு ஏற்கனவே எங்கள் அமைப்பிலேருந்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நாளைக்கு நாளைக்கு திருப்பி பார்த்துருவோம். அவரை அனுமதி கட்டணத்தை கிட்டத்தட்ட 12-13 வருஷமாக ஏற்ற விடாமல் வச்சுருக்காங்க, அதையும் ஏற்றி கொடுங்க. உலகத்திலே ஒரு பொருளுக்கு கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்குன்னா அது சினிமா திரையரங்க டிக்கெட்டுக்கு மட்டும்தான் கண்ட்ரோல் இருக்குது, வேறு எதுக்கும் கிடையாது. எங்களுடைய பொருளுக்கு மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ் வைக்கும் உரிமை எங்களுக்கு கிடையாது. அது சர்க்கார் தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக பாதகம் இல்லை, நாங்கள் அதை பற்றி கவலைப்படலை. ஆனால் கொஞ்சம் கூட்டி கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்குள்ள தேதிக்குள்ள விலைக்கு ஏற்ப கூட்டி கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
எவ்வளோ சார் ஏற்ற சொல்றீங்க? எவ்வளோ ஏற்றலாம்னு கேட்குறீங்க டிக்கெட் ரேட்டு?
எதுங்க அது ஒவ்வொரு ஊருக்கும் ஏற்ற மாதிரி கேட்டிருக்கோம். அந்த லிஸ்ட்டு என்கிட்ட இல்லை கையில்.
சார், நீங்க தொடர்ச்சியா வந்து படம் வந்து ஓடாம இருக்குது, கண்டிப்பா நிச்சயமா நிறைய படம் ஓட மாட்டேங்குது இந்த சூழல்ல வந்து. ஆனா வந்து நடிகர்களுடைய சம்பளம் மட்டும் எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கு. அவங்களுடைய குறைச்சி வாங்கலாம், அவங்களுக்கு வந்து
சார் தயவு பண்ணி அதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
இல்ல
என்ன அது அதை பற்றி இன்னொரு கூட்டம் கூட்டி விசாரித்து உங்களுக்கு சொல்கிறேங்க.
இல்ல தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க உங்களதுல. இப்போ பேசும்போது தயாரிப்பாளர்லாம் இருக்காங்கன்றனால உங்கள்ட்ட கேட்கறேன்
கண்டிப்பாக. என்ன இப்போ அந்த பிரச்சனைக்கு நாங்கள் போகலை, அது பிரச்சனையாக இல்லையாங்கிறத அப்புறம் தீர்மானம் பண்ணிட்டு சொல்கிறோம்.
சார், இப்போ இந்த ஜிஎஸ்டில வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சிங்கிறத ஃபாலோ பண்ணி கடைபிடிச்சிட்டு வருது. நீங்களும் வந்து எங்களுடைய சம்பளம் வந்து இவ்வளவுதான் அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு நீங்க ஏன் ஒரு டிரான்ஸ்பரன்சியா இருக்கக்கூடாது?
அது இன்கம் டாக்ஸ் சொல்றாங்க.
கண்டிப்பாக உங்களுடைய கேள்வியை தயாரிப்பாளர் சங்கத்துக்குள்ள சொல்லி அவங்ககிட்ட ஒரு பதிலும் வாங்கி உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
சார், இது தமிழகம் முழுக்க இருக்க திரையரங்கு உரிமையாளர்கள் ஒப்புதல் கொடுத்துட்டாங்களா சார்?
அவ்வளோ ஒவ்வொரு ஊரில் இப்போ கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணிட்டாங்க. இப்போ
சார், அப்ப இதை சொல்றீங்க சார், எதுக்காக இந்த கார்பரேஷன் டாக்ஸ் எதிர்த்து தான் உங்களுடைய போராட்டம் இல்லையா? அதை கொஞ்சம் தெளிவா சொல்றீங்க. ஏன்னா அரசு அரசுன்னு தான் சொல்றீங்க, மத்திய அரசு ஜிஎஸ்டி இருக்கு இப்போ, அதனால சொல்றேன்.
சார், தமிழக அரசு புதுசாக ஒரு வரியை கொண்டாந்துருக்காங்க. அந்த வரியை தயவு செஞ்சு எங்கள் மேலே சுமத்தாதீங்க. இந்த வரி அந்த வரி ரெண்டையும் சேர்த்தா 60% மேலே போகுது, அது எங்களால் தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
சார், அப்ப தமிழக அரசு வந்து வரியை வந்து இது பண்ணணும்னு சொல்றீங்களா, இல்ல மத்திய அரசு வந்து ஜிஎஸ்டி?
மத்திய அரசுக்கு இது சம்மந்தமே இல்லை.